ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நாளை வர இருக்கக்கூடிய இந்த அமாவாசையானது மிக ஒரு அற்புதமான அமாவாசையாக வந்து சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாளில் நம்மளுடைய முன்னோர்களை எப்படி வழிபாடுகளை செய்து கொள்ள வேண்டும், இந்த அமாவாசையில் என்னென்ன விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா செய்யணும், செய்யக்கூடாது, அதேபோல் இந்த அமாவாசையின் போதே வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சிகளும் ஏற்படுது. ஸோ அந்த ஒரு கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியினுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து காணப்படுங்க. அதை பற்றி தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியினுடைய தாக்கங்களானது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது இருக்கும், இந்த அமாவாசையின் போது கும்பராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா செய்து கொள்ளணும், இந்த ஒரு நாளை வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மாதங்களில் மிகவும் புண்ணியமான மாதமாக கருதப்படக்கூடிய மாசி மாதத்தில் புண்ணிய தீர்த்தங்களில் அமிர்தங்கள் கலப்பதாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது. இதனாலே இந்த நாளில் புனித நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் பாவங்களை போக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பு. மாசி மாத அமாவாசையினுடைய சிறப்புகளையும் இந்த நாளில் என்னென்ன விஷயங்களை செய்வதனால் பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க இருக்கோம். முன்னோர்களினுடைய ஆசையை பெற்று தெய்வங்களினுடைய அருளால் வாழ்க்கையில் அளவிடாத மகிழ்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா பெறுவதற்கு ஏற்ற ஒரு வழிபாடு அப்படின்னா இந்த மாசி மாத அமாவாசையை சொல்லலாம். மாசி மாத அமாவாசை எந்த நட்சத்திரத்துடன் வருகிறது என்பதை பொறுத்து நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம், சீரார்த்தம், புனித நீராடல், முன்னோர்களினுடைய வழிபாடு, தான தர்மங்கள் ஆகியவற்றிற்கான பலன்களானது மாறுபடுங்க. பொதுவாக மாசி மாத அமாவாசையில் தர்ப்பணங்கள் கொடுப்பதனால நம்மளுடைய முன்னோர்களினுடைய மனமானது திருப்தியடைந்து நமக்கு ஆசி வழங்குவதுடன் அவர்கள் செய்த பாவங்களானது நீங்கி முக்திகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த அமாவாசையானது அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. அவிட்டம் நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய மாசி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களுக்கு அளவற்ற மன மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த நாளில் அன்னம், தண்ணீர் ஆகியவற்றை தானம் செய்தால் பதினாறாயிரம் ஆண்டுகள் பித்ருக்களை சீரார்த்தம் செய்து திருப்தி செய்த பலன்களானது கிடைக்குங்க. அதுவுமே இந்த ஒரு காலகட்டத்தில் சிவராத்திரி கொண்டாட்டத்தினுடைய முடிவாக இந்த மாசி மாத அமாவாசையானது அமைஞ்சிருக்குங்க. சிவ வழிபாடு செய்து சிவனினுடைய அருளை பெற்ற கையோடே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களினுடைய ஆசியை பெற்றால் பித்ரு தோஷங்களில் இருந்து விடுபட முடியும்.
அமாவாசை அன்று பக்தியுடன் சிவன், அக்னி மற்றும் பிராமணர்களை வழிபட வேண்டும். இவர்கள் மூன்று பேருக்குமே அளிக்கக்கூடிய தானங்கள், செய்யக்கூடிய வழிபாடுகள் ஆகியவற்றை நம்மளுடைய முன்னோர்களே வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகங்க. பிராமணர்களுக்கு தானம் அளிக்கும்போது அனைவருக்கும் அளிக்கக்கூடாது. சீரார்த்த காரியங்கள் செய்து வைக்கக்கூடிய பிராமணர்களுக்கு மட்டுமே தானங்கள் அளிப்பது சிறந்தது. அமாவாசை நாளில் சிவபெருமானுக்கு பால், தயிர், தேன் ஆகியவற்றில் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகங்கள் செய்வது நல்லது. அதோடு கருப்பு எள்ளை நெய்வேத்தியமாக படைத்து அவரது அருளை பெற வேண்டும். இந்த வழிபாடு இறைவனுடன் ஆன்மீக இணைப்பை வலுப்படுத்தி வாழ்க்கையில் சமநிலையும் நலத்தையும் ஏற்படுத்தும். அமாவாசையானது சனி பகவானுக்கு பிரத்யேகமான நாளாகவும் வந்து பார்த்திங்கன்னா கருதப்படுதுங்க. அந்த நாளில் அவரை மலர், கருப்பு எள், கடுகு எண்ணெய், கருப்பு துணி ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபட வேண்டும். மேலுமே சனி பகவானினுடைய கோயிலுக்கு சென்று அவருடைய அருளை பெற வேண்டும். இது வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எதிர்பாராத தடைகள் மற்றும் சிக்கல்களை நீக்கி முன்னேற்றத்தை உருவாக்கும். இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயணங்களால் சவாலான ஒரு சூழல்களானது உருவாகுங்க. தொழில் தொடர்பான விஷயத்தில் கடினமான சூழ்நிலைகள் சமாளிக்க வேண்டியதும் இருக்கும். உங்களுடைய வேலை தொழில் தொடர்பாக அதிக லாபத்தை அடைய கவனமும் கடின உழைப்பும் திட்டமிடலானது வந்து பார்த்திங்கன்னா அவசியம் தேவைங்க. பணத்தை சம்பாதிப்பது கடினமாக அமைவதோடு அதை சேமிப்பதும் சவாலானதாகவே உங்களுக்கு இருக்கும். குடும்ப வாழ்க்கையில ஈகோவை விடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க போராட வேண்டியதாக இருக்குங்க. உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிப்பது அவசியம். சிலருக்கு கால்வலி, தொடை தொடர்பான பிரச்சனைகளானது ஏற்படும். இந்த காலகட்டங்கள் முழுவதுமே கூடுதல் கவனங்களானது தேவை. அலட்சியமாக இருக்கக்கூடாது. வியாபாரத்தில் பார்ட்னரோடு வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. கடனுக்கு பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். புதிய முதலீட்டில் கவனத்தை செலுத்த வேண்டும். அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது. வேலையிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடுதல் கவனங்களானது வந்து இருக்க வேண்டும். மேலதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக் கொள்வதுதான் உங்களுக்கு புத்திசாலித்தனமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கணவன் மனைவிக்குள் ஈகோ வந்து பார்த்திங்கன்னா பார்க்கக்கூடாதுங்க. அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்களிடையே அனுசரித்து செல்ல வேண்டும். முன்கோபத்தையும் குறைக்க வேண்டும். மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் பொழுது அந்த ஒரு விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுப்பது சிறந்தது. இந்த காலகட்டத்தில் தொழில் தொடர்பான விஷயங்களில் தீர ஆலோசித்து ஒரு முடிவிற்கு வர வேண்டும். பலராலுமே செய்ய முடியாத காரியங்களை வெற்றிகரமாகவே முடிக்கக்கூடிய நிலைகளானது வரலாம். பணவரவானது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கானது காணப்படுங்க. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சலும் இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் சாமர்த்தியமாக பேசுவதன் மூலமாக வியாபார வளர்ச்சியானது பெறுங்க. அடுத்தவர்கள் கூறக்கூடிய ஆலோசனைகளை ஏற்கும்போது கவனங்கள் தேவை.
அவற்றை ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. உத்தியோகஸ்தரர்கள் கூடுதலாகவே உழைக்க வேண்டியும் இருக்கும். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலைகளானது கிடைக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால கூடுதல் வருமானங்களும் கிடைக்கும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகத்தினால நன்மைகளானது வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான ஒரு நிலைகளானது காணப்படும். பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரங்கள் செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். பெண்களுக்கு பணவரவானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. எந்த ஒரு காரியமும் லாபகரமாய் நடந்து முடியும். செயல்திறன்களானது உங்களுக்கு கூடுங்க. மாணவர்களுக்கு பாடங்களை மன நிறைவுடன் வந்து படிப்பீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளானது வெற்றியை அடையும். இளைஞர்கள் உற்சாகமுடன் செயல்பட்டு கொடுத்த வாக்கினை வந்து காப்பாற்றி விடுவீர்கள். பணவரவானது உங்களுக்கு தாராளமாகவே வந்து இருக்குங்க. தேவையான பட வாய்ப்புகளும் வந்து சேரும். அதேபோல் அரசியலில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளானது நிலவலாம். குறிப்பிட்ட சிலர் உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது பேசுவார்கள். காரியங்களில் ஈடுபட்டு பேரும் புகழும் கிடைக்க பெறுவீர். அதேபோல் இந்த காலகட்டத்தில் பயணங்கள் செல்ல நேரிடலாம். வாக்கு வன்மையினால எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது உங்களுக்கு விலகும். பணியாட்கள் மூலமாகவே காரிய அனுகூலங்களானது உண்டாகுங்க. சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பதும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்புகளானது அதிகரிக்கும். இயந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலங்களும் ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் வந்து செயல்படுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்களானது இப்பொழுது நீங்குங்க. அதேபோல் குழந்தைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக எடுத்த காரியத்தை வெற்றிகரமாகவே நீங்கள் செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவியானது இப்பொழுது கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதிலும் செயலிலும் உற்சாகங்கள் நிறைந்திருக்கும். மனதில் தைரியங்களும் உற்சாகங்களும் உண்டாகுங்க. வீடு வாகன வகைகளில் முன்னேற்றமான ஒரு நற்பலன்களானது உண்டாகும். ஆபாச செயல்கள் மற்றும் கேளிக்கை விளையாட்டுகளில் ஈடுபடாமல் இருந்தாலும் அதே போல் லாகிரி வஸ்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வைப்பதனாலும் மட்டுமே ஆரோக்கிய உடல் நலத்தை பெற முடியும். இந்த கும்பராசிக்காரர்களினுடைய குடும்பத்தில் தந்தை மற்றும் சகோதரர்களுடைய வகையில் கடந்த காலங்களில் உங்களுக்குள் இருந்த மன வேற்றுமைகளை விலக்குவதற்கான மகிழ்ச்சியான ஒரு சந்தர்ப்பங்களானது ஏற்படும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் வம்பு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் அது அனுகூலமான ஒரு தீர்வுகளானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விட்டு கொடுத்து வாழ்ந்தால் நலங்களானது கிடைக்குங்க. அடுத்தவர்களினுடைய நட்பை வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்துக்கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தரர்கள் நல்ல முறையில் பணிகளை செய்து முடிப்பீர்கள். திருப்தியான மனப்போக்கானது உங்களுக்கு உண்டாகும். அடுத்தவர்களினுடைய கருத்துக்கு இடம் கொடுக்காமல் நீங்களே முடிவெடுத்து கொண்டால் பிரச்சனைகளுக்கு இடமே இல்லை. மகிழ்ச்சியான நிகழ்வுகளானது உங்களுக்கு நடக்கும். பதவி உயர்வை எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் அனுகூலமான ஒரு தகவலானது கிடைக்கும். தொழிலதிபர்கள் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆதாயத்தினுடைய ஒரு பகுதியை வந்து பார்த்திங்கன்னா அறப்பணிகளுக்கு செலவிடக்கூடிய நிலைமைகளானது உங்களுக்கு உண்டாகி உங்களுடைய மனதை வந்து பார்த்திங்கன்னா நல்வழிப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
குடும்பத்தாரினுடைய ஒத்துழைப்பு தொழிலில் புதிய ஆதாயத்தை ஏற்படுத்தும். தொழிலில் உங்களை புறக்கணிக்காதவர்கள் அண்டி வருவார்கள். நன்மதிப்பும் மரியாதையும் வந்து ஏற்படுங்க. பெண்கள் குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்கள் அதிகபட்ச வேலைகளை தானே விரும்பி ஏற்றுக்கொண்டு செயல்படுவர். குடும்பத்தவர்களினுடைய தகுந்த ஒத்துழைப்பு ஊக்கம் பெறச் செய்யும். ஆபரணங்களை தகுந்த முறையில் பாதுகாப்புடன் அணிந்து கொள்வது சிரமங்களை வராது வந்து தவிர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே நேரம் ஆடை ஆபரணங்கள் ஏராளமாகவே உங்களுக்கு சேரும். கலைஞர்களுக்கு அனுகூலமான ஒரு தகவலானது கிடைக்க பெறுவீர்கள். நன்மதிப்பும் மரியாதையும் வந்து கிடைக்குங்க. பல மங்களகரமான நிகழ்வுகளானது நடைபெறலாம். உங்களுக்கு நண்பர்கள் உறுதுணையாகவே இப்பொழுது இருப்பார்கள். அதே போல பல வழிகளில் இருந்தும் பணவரவுகளானது உங்களுக்கு இருக்கும். முக்கியமான நிகழ்வுகள் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.